Karthigai Deepa திருநாளுக்காக Tiruvannamalai யில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான வழக்கில் அரசு பதில் அளிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. கார்த்திகை தீப திருநாளுக்காக Tiruvannamalai யில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான விவரங்களுக்கு அரசு பதிலளிக்க வேண்டும் என ஆணை பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் டிஜிபிக்கும் உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து உத்தரவு வழங்கியிருக்கிறது. கூட்டத்தை கட்டுப்படுத்த போதுமான காவல்துறையினரை பணியில் அமர்த்த வேண்டும் என்ற மனுவில் இந்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. கிரிவல பாதையில் போலி சாமியார்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகளை அனுமதிக்க கூடாது எனவும் மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, விவரங்கள்.
வரும் டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்து திருநாளை முன்னிட்டு Tiruvannamalai அருணால அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்கள் என்பதால் நெரிசல் சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், போதுமான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த மனுல வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் முறைப்படுத்தவும் போதுமான காவல்துறையை வந்து பணியில் அமர்த்த வேண்டும், கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி கூட்டத்தை கண்காணிக்க வேண்டும், வாகன போக்குவரத்தை முறைப்படுத்த வேண்டும், வாகன நிறுத்துவதற்கு போதுமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், மருத்துவ வசதிகள் வழங்க தற்காலிக முகாம்கள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து அந்த மனுல வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கிரிவல பாதையில வந்து பக்தர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய போலீஸ் சாமியார்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகளை அந்த கிரிவல பாதையில் வந்து அனுமதிக்க கூடாது என்ற ஒரு கோரிக்கையும், அதே போல ஆக்கிரமிப்பு கடைகளை அமைப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்பதையும் மனுவில் வந்து கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய மாவட்ட நிர்வாகத்திற்கு இது தொடர்பாக உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் வந்து யானை ராஜன் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கு வந்து நீதிபதி டி பி பாலாஜி முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இப்போ அப்போது அரசு தரப்புல இது தொடர்பாக விளக்கம் அளிப்பதற்கு கால அவகாசம் கேட்கப்பட்டது. இதையடுத்து தமிழக அரசு, Tiruvannamalai மாவட்ட நிர்வாகம், காவல்துறை டிஜிபி ஆகியோர் வந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று இந்த வழக்கு தொடர்பாக உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணை வந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். விக்னேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.